Kamal Haasan அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை அப்படி கொஞ்ச நாட்களா தொகுத்து வழங்கி வந்தாரு. இந்த நிலையில தான் அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு விலகுவதாக கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அறிவிப்பும் செய்திருந்தாரு. அப்படிதான் அடுத்ததாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போவது விஜய் சேதுபதி அவர்கள் தான் அப்படின்னு சேனல் சார்பாகவும் அறிவித்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதி அவர்கள் எவ்வளவு சம்பளம் கேட்டுள்ளார் அப்படின்ற தகவலும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அதன்படி விஜய் சேதுபதி அவர்கள் அப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக 60 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமாக பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது 80 கோடி வரை அவர் கேட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து சேனல் சார்பாக 60 கோடிக்கு ஃபைனலாக இவருக்கு சம்பளமாக பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை என்றாலும் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து ரசிகர்களால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். இதனை அடுத்து கமலஹாசன் அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு 100 கோடி கிட்டே சம்பளம் கேட்டதாகவும், அப்படி சேனல் சார்பாக முன்பு நடந்த சீசன்களுக்கு அவருக்கு கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது விஜய் சேதுபதி அவர்களுக்கு 60 கோடி வரைக்கும் கொடுப்பது சமூக வலைத்தளங்களில் அவருடைய ரசிகர்களால் சொல்லப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சி விஜய் சேதுபதி அவர்கள் அப்படி ஹோஸ்ட் செய்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.